கடந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி வெளியிடப்பட்ட திரைப்படம் ஜமா. தெருக்கூத்து கலைஞர்களின் வாழ்வை பேசும் ஜமா திரைப்படம் எப்படி இருக்கிறது? அறிமுக இயக்குனர் பாரி இளவழகன் நடித்து இயக்கியுள்ள ஜமா திரைப்படம் கடந்த வியாழக்கிழமை ஆகஸ்ட் முதலாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இளையராஜா இசையமைத்துள்ள இந்த திரைப்படத்தை கூழாங்கல் விசனரிஸ் தயாரித்துள்ளது. கோபாலகிருஷ்ணா ஒளிப்பதிவு செய்திருக்கின்றார். சேத்தன், ஸ்ரீகிருஷ்ண தயாள், அம்மு அபிராமி, வசந்த் மாரிமுத்து, மணிமேகலை உட்பட பலர் நடித்துள்ளனர். கூத்துவாத்தியார் தாண்டவம் தலைமையிலான அம்பலவாணன் நாடக சபையில் பெண் வேடமிட்டு நடித்து வருகிறார் கல்யாணம். எப்போதும் திரௌபதி வேடமே அவருக்கு தரப்படுகிறது. பெண் வேடமிட்டு நடிப்பதால் தன் மகனுக்கு திருமணம் ஆகவில்லை என வேதனைப்படுகிறார் கல்யாணத்தின் தாய். இதனால் பெண் வேடம் அணியாமல் அர்ஜுனன் வேடத்தில் நடிக்குமாறு அவருடைய தாய் கூறுகிறார். கூத்து மீது தான் கொண்ட காதலுக்காக பல இடங்களில், குறிப்பாக வாத்தியார் தாண்டவத்திடம் அவமானப்படும் கல்யாணம் இறுதியில் அர்ஜுனன் வேடமிட்டாரா என்பதுதான் ஜமா. தெருக்கூத்து கலைஞரான தன் தந்தையின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க தானே ஒரு ஜமா அமைக்க போராடுகிறார் கதாநாயகன். இடையே தாண்டவத்தின் மகள் ஜெகாவுடனான காதல் என்னவானது என்பதும் கதையில் பேசப்படுகிறது. இந்த திரைப்படம் குறித்து பல்வேறு ஊடகங்களில் வெளியான விமர்சனங்களையும் எமது யூடியூப் சேனலில் எதிர்பாருங்கள்.